ஹலோ மக்களே, இது பாருங்கள். இது வந்து மணிலா டென்னிஸ் ball செடிங்க. இது ஃப்ரூட்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இது வந்து இப்படி தாங்க இருக்கும். இந்த ஃப்ரூட் வந்து இப்படி தாங்க இருக்கும். நல்லா டார்க்காக வந்த பிறகு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஃப்ரூட்டோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆப்பிள், ப்ளம், அப்புறம் சப்போட்டா எல்லாம் மூணுமே மிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குங்க. இந்த ஃப்ரூட்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன பிறகு பாருங்கள், புதுசாக வந்து துளிர் ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா கணுவுலேயும் வந்து எவ்வளோ ஃப்ரூட்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் தாங்க. இது அப்படியே ஃப்ரூட்ஸாக ஆகுங்க. எவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இருக்குது. இதெல்லாம் ஃப்ளவருங்க. இது எப்படி இருக்கோ அப்படியே இந்த மாதிரி காயாக கொத்து கொத்தாக மாறுங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது காஞ்சி போயிடுச்சு. இதில் கொட்டை சீட்ஸ் வருமா இல்லை சீட் வருமா இல்லைன்னு தெரியல. இந்த கொட்டையில் அப்படியே போட்டு விட வேண்டிய பாருங்க. இது வந்து காய் இருக்குது, இருந்தாலும் இது பாருங்கள் ஃப்ளவரும் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். எவ்வளோ பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்தனால தான் நான் சரி காட்டலான்ட்டு எனக்கு தோணுச்சு பாருங்கள். எனக்கு இது மாதிரி துளிர் இடத்துல பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அதுக்கு தாங்க உங்களுக்கும் சரி காட்டலான்ட்டு. இந்த பக்கம் பாருங்கள், இது எல்லாம் ஃப்ளவர் தாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஃப்ளவர் வைக்க. இதெல்லாம் ஆல் சீசனுங்க. காய் முடிஞ்ச பிறகு திருப்பி வந்துட்டே இருக்குங்க பாருங்க. இந்த மாதிரி நான் வந்து சின்ன செடியாக தாங்க நான் வாங்கினேன். கேபிஎஸ் நர்சரியில் தாங்க வாங்கினேன். நீங்கள் எங்கேனாலும் வாங்கிக்கலாங்க. நான் வந்து கேபிஎஸ் நர்சரியில் சின்ன கிளையை தாங்க வாங்கிட்டு வந்தேன். இப்போ எப்படி பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். செம்ம திக்காக இருக்குங்க. இது வாங்கி ஒரு 2 வருஷம் இருக்குங்க. அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வந்துச்சு. ஸ்டெம்மும் வந்து திக்காயிடுச்சு. நம்ம இதே பாட்லேயே நம்ம வந்து 20 லிட்டர் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் இதே பாட்லேயே வந்து ரூட் பாண்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் இதே பாட்லேயே நம்ம கட் பண்ணிட்டு இதிலே போட்டு வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டில் நம்ம சில பேர் பிடிக்கும், சில பேர் பிடிக்காது. அதெல்லாம் வந்து சின்ன பாட்லேயே வளர்க்குறதாங்க பெஸ்ட்டு. இது வந்து கார்டனிங் சேனலுங்க. நான் வந்து கார்டனிங் வீடியோஸ் தான் நான் ஒரு வருஷமாக போட்டுகிட்டே இருந்தேன். இந்த 2 மாதமாக நான் வேறு ஏதோ கண்டென்ட் வீடியோ க்ரியேட் பண்ணி நானே போட்டுகிட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னன்னே தெரியல. அது யூடியூப் வந்து எந்த வியூஸும் போக மாட்டேங்குதுங்க. கார்டனிங்க்கும் வியூஸ் போக மாட்டேங்குது, க்ரியேட்டிவ் வீடியோக்கும் எனக்கு வந்து வியூஸ் போக மாட்டேங்குது. இப்போ வந்து நான் வெறும் இந்த சேனலை வந்து வெறும் கார்டனிங் மட்டும் நான் போடலான்ட்டு இருக்கேங்க. ஒரு 400 மேலே வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி க்ரியேட்டிவ் வீடியோக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து கார்டன் வீடியோ பார்க்க பிடிக்கலன்னா நீங்கள் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் கார்டன் மட்டும்தான், கார்டனிங் மட்டும்தான் நான் போடலான்ட்டு இருக்கேன். வேறு ஒரு சேனலில் வந்து இந்த மாதிரி க்ரியேட்டிவ் வீடியோ, கண்டென்ட் வீடியோலாம் நான் போடலான்ட்டு இருக்கேன். ஆனால் வந்து அதில் வந்து ரீயூஸ் கண்டென்ட் வந்தாலும் எனக்கு பரவாயில்ல. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம வந்து வெளிப்படுத்தணும். அதுக்காக அந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் கார்டனிங் மட்டும் தாங்க நான் போடலான்ட்டு இருக்கேன்.
நாளைக்கு இந்த சூரியனம் செடியை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேங்க. இது சூரியன் செடிங்க. இது வந்து ரெட் சூரியன் செடிங்க.